கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்
அவிட்டம், சதயம், பூரட்டாதி, செவ்வாய் ராகு குரு தசையில் பிறந்த கும்பராசினியர்களுக்கு வணக்கம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் மகம் நட்சத்திரம் இன்று அமிர்த யோகம். மகர மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இப்போது மகர ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவரிடம் கவனமாக இருப்பதல்லது. நவமி திதி. இப்போது ஜென்மத்தில் ராகு, ஜென்ம ராகுவில் கும்பராசி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி, ஏழரை சனியில சனி வக்ரம், ஆறாம் இடத்தில் குரு, ஏழில் கேது என்ற பாம்பு, ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம் என்று சொல்லப்படும் ஏழாம் இடம் கணவன் மனைவிக்குண்டான கிரகம், இடம், ஸ்தானம். அந்த இடத்தில் பாம்பு, கொடிய பாம்பு அமர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு பணம், பண நெருக்கடி, கடன் தொல்லைகள், வருமான இழப்பு, வேலை இல்லை, பதவி உயர்வு ஆகவில்லை, இஎம்ஐ கட்டுறேன், bank loan bank loan housing loan எல்லாமே நான் கட்டி அப்படியே சிக்கல்ல சித்திரவதை சித்திரவதை அடை அடைந்து கொண்டிருக்கிறேன் என்று பல பேர்கள் பல விதத்தில். இது பொது பலன்கள் மட்டுமே. ஏழரை சனியினாலேயே போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், நீதிமன்றம், அவமானங்கள், வழக்குகள் போன்ற அனைத்தையும் சந்திக்க சந்திக்க நேரிடும். உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். சிலருக்கு கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் நீச்சம் பெற்று உள்ளார். அடுத்து குரு பார்வை பெறுகிறார். புதனும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு பார்வை, குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை. இது மிக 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 முக்கியம். குரு பார்த்தால் கோடி நன்மை. கும்பராசி நேயர்கள் கனக புஷ்பராக மோதிரம் அணிவது நல்லது. உங்கள் ராசியில் ஜாதக கட்டத்தில் குரு மறைந்திருந்தாலோ அல்லது நீச்சமடைந்திருந்தாலோ அந்த கல்லை அணிந்தால் பயனில்லை. மற்றபடி அந்த கல் அணிஞ்சா உங்களுக்கு நல்லது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான், திருச்செந்தூர் முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா துன்பங்களும் விலகும். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எல்லாமே அரைகுறையா போதும்னு சொல்லி நிறைய பேர்கள் வருத்தம். வணக்கம்.
ஐயா. வணக்கம். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காரு ஒரு நேயர்.
ம்
இன்னொரு நேயர் வந்து நாற்பது வயசுலேருந்து கஷ்டம்தான் ஆரம்பிச்சது, இப்போ அறுபத்தி மூணு வயசு ஆகுது, இன்னும் செட்டில்மெண்ட்டே ஆகலை லைஃப்பில் அப்படின்னு வருத்தப்படுறாரு.
ம் ம்
ஓகே, அவர் வந்து அவரோட ராசி வந்து அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்.
ம்
இன்னொரு நண்பர் ஒருத்தர் கேட்குறாரு, கும்பம்னாவே சுபகாரியத்துக்கு யூஸ் பண்ணுறது, ஆனால் அந்த அந்த ராசியில் இருக்க நாங்கள்லாம் இவ்வளோ நரகத்தை அனுபவிச்சுன்னு இருக்கோம், என்னத்த பண்ணுறது அப்படின்றார் அவர்.
ஆ ஆ அடுத்து.
இன்னொரு நேயர் வந்து சனி சனி தசையில் கேது புக்தி,
ம்
ரொம்ப க சங்கடமாக இருக்குது லைஃப்பில். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரொம்ப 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 ச ஃபைட்ஸாக இருக்குது, வீட்டில் நிம்மதி இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. இதாவது இந்த மாதிரி ஒரு பொசிஷன்லாம் வரும்போது அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட பல பேர் வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு தான் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டும் இருக்குது.
சரி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
இதுக்கு என்ன பண்ணலாம்? அதாவது ஆ அதாவது இந்த நட்சத்திர நாளில் வந்து அவங்க வந்து அந்த அவங்களோட நட்சத்திர நாளில் கோயிலுக்கு போனால் சக்ஸஸ் ஆகுமா? நீங்கள் சொல்கிற அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அந்த நட்சத்திர நாளில் போனால் சக்ஸஸ் ஆகுமா, இல்லை நார்மல் டேஸில் போனால் சக்ஸஸ் ஆகுமா? கொஞ்சம் விளக்கணும் ஐயா.
சனி பகவான் செயல்பாட்டில் அவருடைய பார்வை, அவருடைய ஏழரை சனி தாக்கம் இருக்கும் பொழுது எந்த கடவுள் கோயிலை சென்று எந்த நட்சத்திர நாளில் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் அந்த தோஷம், அந்த கஷ்டம் விலகாது. ஆனால் ஒரு அந்த அந்த நட்சத்திர நாளில் நீங்கள் தெய்வத்தை இந்த கோயிலில் நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, அதை கடந்து, அதை எதிர்த்து, அதை உடைத்தெறிந்து, அதை சாமர்த்தியமாக அந்த சிக்கலை அனுபவித்து முழு அனுபவங்களை பெற்று சந்திக்கக்கூடிய சக்தி, ஒரு கவசம் அந்த சார் சொன்ன அந்த நட்சத்திர நாளில் கும் கும்பிட்டா அந்த பலம் கிடைக்கும். அந்த கஷ்டங்கள்ன்றது வரும், ஆக்சிடென்ட் ஆகும், சின்ன ஆக்சிடென்ட் ஆகும், பெரிய ஆக்சிடென்ட் ஆகாது. அதான் அதே மாதிரி பண கஷ்டம் வரும், பெரிய கஷ்டமாக நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா உடம்பு ஆரோக்கிய பிரச்சனையில் மாட்டின்னு அவஸ்தைப்படுறாங்க. கணவன் மனைவி பிரச்சனையில் விவாகரத்து சண்டை சச்சரவில் மாட்டின்னு அவஸ்தைப்படுறாங்க, வேலையில்லாமல் அவஸ்தைப்படுறாங்க. இதில் வந்து ஓரளவுக்கு பொருளாதாரம், பண வருமானம் வேண்டும். பண வருமானத்தை அந்த நீங்கள் தெய்வங்களை போய் கும்பிடும் பொழுது அது உடனே அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்திகளை இறைவன் கொடுப்பார். ஏன்னா ஏழரை சனி என்னும்போது சிவபெருமான் தான் வந்து ஒன்பது கிரகங்களை படைத்து மனிதர்கள் வாழ்க்கையில் அவர்கள் தவறுகள் செய்யாதவனும் தவறுக்கேற்ற தண்டனையும் நன்மைக்கேற்ற புண்ணியத்தையும் நல்லதையும் வழங்க ஒன்பது கிரகங்களை படைத்து உள்ளார். அதன் அடிப்படையில் தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். இப்போ நாற்பது வயசுல வந்து சரி, நிறைய பேர்களுக்கு அந்த வருத்தம் உண்டு. நாற்பது வயசுல வரைக்கும், நாற்பது வயசுல நான் செட்டில் ஆகணும் சார், சார் நான் வீடு வாங்கணும் வாங்கியிருப்பேன் சார், அட்வான்ஸ் கொடுத்துட்டு என்னால் வந்து திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால் அது நின்று போய் சார். இது வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் வீடே வாங்க முடியல. என் மகன் மகள்களுக்கு நான் திருமணம் செய்யணும். ஒரு தகப்பனாக ஒரு தாயாக அப்படியே கண்ணீர் சிந்துறேன், என்னால் ஒன்றுமே செய்யலை. சில பேர்கள் பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம்லாம் பண்ணி முடிச்சிட்டேன் சார், ஆனால் என்னுடைய மகன் மகள்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியற்ற சந்தோஷமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு என்ன செய்யணும் சார்? அதாவது ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே ராசி நட்சத்திரம் லக்னம் உருவாகிறது. அந்த எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தசைகள் ஆரம்பமாகிறது. ஒன்பது தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி மகா தசை, புதன் மகா தசை, கேது கேது தசை, இது போல ஒன்பது தசை இருக்கும். தசா புத்திகள் இருக்கும். அந்த தசா இந்த கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பாவத்தில் அமர்ந்து நல்ல பாவத்தில் அமர்ந்து அந்த தசை நடக்கிறதோ, ஏழு தசை நடந்தாலும் சரி, ஜென்ம குரு நடந்தாலும் சரி, எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. தசாநாதன் வலிமையற்று இது போன்ற ஏழரை சனி, அஷ்டம சனி போன்றவை வந்து கொண்டிருந்தால் பாதிப்புகள் உண்டாகும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா புதன் குரு பார்வை பெறுகிறார். ஜீவனஸ்தானத்தில் குரு பார்வை, குரு குருவின் பார்வை புதனுக்கு. புதன் கல்விக்கு அதிபதி, செல்வத்துக்கு அதிபதி. குரு ஆசான் ஆசிரியர், அவரு அவரே தங்கத்துக்கு அதிபதி, அவரே வந்து சுபகாரியங்களுக்கு அனைத்திற்கும் அதிபதி குரு பகவான் தான். ஒருவருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஒருவருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இன்னொன்று படிப்புக்கு இல்லை சாரி, இது வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு. கல்விக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நவகிரகத்தில் கல்விக்குண்டான கிரகம் புதன் பகவான். புதன் பகவானை வழிபடுவது நல்லது. கும்பராசினியர்கள் உங்கள் ஆசிரியருக்கு உண்டு உண்டாக்குரிய கிரகம் குரு பகவான். அவரே செல்வத்திற்கு உரிய பக கிரகமும் அவர் தான். அவரே திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய கிரகமும் குரு தான். அப்போ குரு பகவானை வழிபடுவது, முருகப்பெருமானை வழிபடுவது, உடம்புல இருக்கக்கூடிய பயங்கள் விலகும், நோய்கள் விலகும், கெட்டது விலகும், நன்மைகள் நடக்கும். இந்த நேரம் குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை, மிதுனத்திலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு அதிசார குருவாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு விருச்சிக ராசியை பார்க்கிறார். செவ்வாயை செவ்வாயும் புதனையும் பார்ப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகிறது. வீடு வாங்கும், நிலம் வாங்கும், வீடு விற்று கடன் அடைக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த நேரம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், நன்மையே நடக்கும், வீடு வாங்கலாம். அந்த நிலையில் உள்ள கும்பராசிகளுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எந்த தடையும் இல்லை, வெற்றிக்குண்டான நேரம் இது. சனி பகவானை குரு பார்ப்பதால் சனியின் தோஷம் குறைந்து யோகமாக நடக்கும். குடும்பஸ்தானத்தின் மீது பார்ப்பதால் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும், நோய் தீரும், பண பண பற்றாக்குறை தீரும், நல்லவர்கள் உதவுவார்கள். கும்பராசினர்களுக்கு அனைத்து அனைத்து நன்மைகள் நடக்க நடக்க எல்லா இறைவன்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.